Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் வாத்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க, நான் 1 கிலோ வாத்துக்கறி எடுத்து நல்லா மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு 4-5 முறை கழுகணும். அப்போ தான் அந்த வாத்தோட அந்த ஸ்மெல் இருக்காதுங்க. இன்னமும் நம்ம சமைக்கிறதுலையுமே அந்த ஸ்மெல் இல்லாமல் சமைக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுக்கிற பொருளெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகு, இதில் மிளகு காரம் தான், நம்ம மற்ற மிளகாவெல்லாம் அதிகம் போட மாட்டோம். மிளகோட காரம் அதிகம் இருந்தால் தான் அந்த வாத்தோட அந்த ஸ்மெல்லும் போய் டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. அதனால் மிளகை நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். மிளகு லைட்டாக மணம் வரும்போது மல்லி 2 ஸ்பூனு, சோம்பு 1/4 டீஸ்பூனு, ஜீரகம் 1/2 டீஸ்பூனு, ஒரு 5-6 வரமிளகா. வரமிளகா வந்து ஜஸ்ட் ஒரு இதுக்காக தாங்க. மிளகோட காரம் தான் இதில் அதிகமாக தெரியும். டேஸ்ட்டும் மிளகோட தாங்க அதிகமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து எண்ணெயில் வதக்கி அரைச்சி ஊற்றுற பொருளெல்லாம் வதக்கிக்கலாங்க. அதுக்கு அதே கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு எந்த எண்ணெய் சேர்க்குறோமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டுங்க. அடுத்து 2 துண்டு இஞ்சை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறோம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயங்க, அதையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். அதாவது சின்ன வெங்காயமும் பூண்டு இஞ்சி இது எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு 3 தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இது சின்ன சைஸ் தக்காளி, அதனால் 3 தக்காளி சேர்த்துருக்குறேன். பெரிய சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வணங்குறதுக்காக உப்பு சேர்த்துருக்குறோம். உப்பு சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். தக்காளி நல்லா நீர் விட்டு வந்துருச்சுங்க. இனி ஒரு அரை மூடி தேங்காயை திருவி இதோடு சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். தேங்காயை சேர்த்து தேங்காயும் நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. இப்போது மிக்சி ஜாரில் அந்த வறுத்த மல்லி, மிளகு, ஜீரகம் இந்த எல்லாம் இருக்குங்களா, அதை நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. மல்லி போட்டனால நல்லா அரையாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக அரையும். அந்த ரேஞ்சுக்கு அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி பாருங்களேன், இப்படி தான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்துட்டாலே போதுங்க. மல்லி இருக்கிறனால ரொம்ப நைஸாகவும் அரையாது.
அடுத்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவும் சூடாறிக்கிச்சு. இனி அதை அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம நேராக குழம்பு வச்சுக்கலாங்க. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாங்க. அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இனி குழம்பு வைக்கிற வேலையை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஆயில் சேர்த்துக்கிறோம். நம்ம குழம்புக்கு ஊற்றுற எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது நம்மளே பொடிச்சதுங்க, அந்த பொடியை சேர்த்துக்கிறோம். இந்த பொடி எண்ணெய் அதிக ஹீட்டாக இருந்தால் சீக்கிரம் தீஞ்சு போயிருங்க. அதனால் உடனே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். கருவேப்பிலை நல்லா வணங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுக்குறோம். அடுத்து பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறோங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வெந்து வர அளவுக்கு வணக்கி கொடுக்குறோம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போது 2 தக்காளி சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம வணக்கி அரைச்சிருக்கோம் தக்காளி, அதனால் இந்த இதில் 2 தக்காளி சேர்த்துக்கிறோம். அந்த தக்காளி நல்லா வெந்து வர அளவுக்கு வணக்கி கொடுக்குறோங்க. நல்லா தக்காளி நீர் விட்டு வணங்கட்டும், அதளவுக்கு வணக்கி கொடுக்குறோம். தக்காளி நீர் விட்டு வெந்துருச்சுங்க. இப்போ கறி மசாலா தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. அதிக காரம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம மிளகு அதிகமாக சேர்த்துருக்குறோம். இந்த கறி மசாலா தூளும் அதிகமாக சேர்த்தோம்னா காரம் அதிகமாகிடும். நமக்கு மிளகு காரம் அதிகமாக இருந்தால் தான் இந்த வாத்தோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா வணக்கி கொடுக்குறோம். மசாலாவும் நல்லா வெந்து வந்துடும், தக்காளியும் நல்லா வணங்கிருங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகெல்லாம் வறுத்து அந்த மசாலா தூளை சேர்த்துக்கிறோங்க. அது வந்து கரெக்டாக 1 கிலோ வாத்துக்கறிக்கான மசாலா தாங்க. அதனால் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. இந்த மிளகு சேர்த்து வறுத்த அந்த மசாலா தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வணக்கும் போது கருப்பு கலராக ஆயிருங்க. இது வந்து குழம்புக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கலர் வந்து கொஞ்சம் கருப்பு கலராக இருக்குங்க. இப்போது இதை நல்லா வணக்கி கொடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாத்துக்கறியை சேர்த்துக்கலாங்க. இதோடையே சேர்த்து இந்த மசாலாவோடையே சேர்த்து வாத்துக்கறி வேகும்போது அந்த மசாலா எல்லாமே அந்த கறிக்குள்ளே சேர்ந்து அந்த கறியோட வாடை இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. வாத்துக்கறியானே தெரியாது, ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க.
கறியை நல்லா கிளறி விட்டுட்டு கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம தக்காளி வணங்கும் போது உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க.
நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. கறி நல்லா வேகட்டும். உப்பு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி மசாலாலாம் சேர்ந்து வேகணுங்க. அதனால் மூடி போட்டு வெயிட் பண்ணுறோம். இப்போது ஒரு 10 நிமிஷம் வெந்திருக்குங்க. நீர் விட்டு பாருங்கள் எவ்வளோ கறியில் தண்ணி இருக்குது. இது வந்து நம்ம சேர்த்தது இல்லைங்க, அதில் உள்ளதே தான். இதுலேயே நல்லா வேகட்டுங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணுவோம்.
இப்போ பாருங்கள் நல்லா வெந்திருக்குது. எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இவ்வளவுமே இந்த வாத்துக்கறியில் உள்ள தண்ணி தாங்க. நம்ம தண்ணி ஒரு சொட்டுக்கூட சேர்க்கலை. இப்போது இந்த தண்ணியிலே வெந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் அந்த ஜார் கழுவுற தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்துட்டோங்க. இந்த தண்ணி போக இன்னும் நமக்கு தண்ணி வேணும்னா தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோம்னா வாத்து குழம்பு ரெடி ஆயிடுங்க.
இப்போது மீதி எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் ஊற்றிக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சாலே நல்லா இருக்குங்க. நான் இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இனி ஒரு மூடி போட்டு கொதிக்க வைக்கலாங்க.
இப்போது ஒரு 5 நிமிஷம் நேரம் கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், நான் குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. உப்பு காரம் எல்லாமே பார்த்து தான் நம்ம முன்னாடியே மூடி வச்சோம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்குது. கொத்தமல்லி தழை தூவி இறக்குறது மட்டும்தாங்க வேலை. சூப்பர் டேஸ்டான நல்ல வாசமான, அதாவது வாத்துக்கறின்ற ஒரு அந்த இதே தெரியாத அளவுக்கு சூப்பரான வாத்து குழம்பு வச்சுருக்குறோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.